இலங்கையை உலுக்கிய கோர விபத்து பேராபத்து தொடர்பில் வெளியான அதிர்ச்சி தகவல். அண்மையில் கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தினை அடுத்து அந்த பகுதி மிகவும் அபாயகரமானதென அடையாளம் காணப்பட்டுள்ளதாக கண்டி மாவட்ட செயலகம் தெரிவித்துள்ளது. மண் சரிவு ஏற்பட்ட இடமும் அதைச் சுற்றியுள்ள பகுதியும் ஆபத்தான பகுதியாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அந்த பகுதிகளில் உள்ள மக்களுக்கு இது குறித்து அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக கண்டி மேலதிக மாவட்ட செயலாளர் திலிப் நிஷாந்தா குறிப்பிட்டுள்ளார். பாதிப்புக்குள்ளான கட்டடத்தின் சட்டபூர்வமான தன்மை குறித்து ஆராயப்படும் என்றும் அந்த பகுதியை சுற்றி இன்னும் பல ஆபத்தான பாறைகள் உள்ளன என்றும் இது தொடர்பில் கூடுதல் கவனம் செலுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். விபத்தின் போது கொங்கிரீட் தளத்திற்குள் சிக்கியிருந்தவர்களை காப்பாற்ற புதிய தொழில்நுட்பம் பயன்படுத்தப்பட்டதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் உள்ள பகல கடுகண்ணாவ கணேதன பகுதியில் நேற்று முன்தினம் வீடு மற்றும் உணவகத்தின் மீது ஒரு பெரிய பாறை மற்றும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் விரிவுரையாளர் உட்பட 6 பேர் உயிரிழந்தனர். காயமடைந்த 4 பேர் மாவனெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவர்களில் ஒருவரின் நிலைமை மோசமடைந்த நிலைமையினால் கேகாலை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். உயிரிழந்தவர்களில் உணவகத்தில் பணிபுரிந்த 3 பேரும் உணவு பெற வந்த 3 பேரும் அடங்குவர். உணவக உரிமையாளரின் மனைவி, மனைவியின் தந்தை மற்றும் சமையல்காரர், உணவு பெற வேனில் வந்த 2 பேர் மற்றும் காரில் வந்த ஒரு நபர் ஆகியோர் உயிரிழந்தவர்களில் அடங்குவதாக மாவனெல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்து நேற்று முன்தினம் காலை 9 மணி அளவில் நிகழ்ந்தது. ஒரு சில நிமிடங்களில் அந்த இடமே தரைமட்டமானதாக தெரிவிக்கப்படுகிறது. முப்படையினருடன் அந்த பகுதி மக்களும் இணைந்து மீட்புப் பணியில் ஈடுபட்டனர். கடும் மழையிலும் இடிபாடுகளில் சிக்கிய இறந்தவர்களின் உடல்களையும் காயமடைந்தவர்களையும் மீட்டு மருத்துவமனையில் சேர்க்கும் நடவடிக்கை இரவு 7:30 மணி வரை 10 மணி நேரம் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் வழங்க ஏற்பாடு செய்யப்படும் எனவும் இறுதிச் சடங்கு செலவுகளுக்கு 1 லட்சம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மீதமுள்ள தொகை பின்னர் வழங்கப்படும் என்றும் கேகாலை மாவட்ட செயலாளர் தெரிவித்தார்.